கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா. கலக்கங்களின் மத்தியில் பரலோகம். பின்பு தேவன் ஜலத்தின் மத்தியில் ஆகாய விரிவு உண்டாக கடவது என்று சொன்னார். தேவன் ஆகாய விரிவுக்கு வானம் என்று பெயரிட்டார். ஆதியாகமம் ஒன்று ஆறு ஏழு எட்டு. ஆதியிலே தேவன் வானத்தை சிருஷ்டித்தது மட்டுமல்லாமல் ஆதியாகமம் ஒன்று ஒன்று இரண்டாம் நாளிலும், ஆனால் முதல் முறையோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது இப்போது முற்றிலும் வேறுபட்ட மூலப்பொருட்களை கொண்டு வானத்தை சிருஷ்டித்தார் என்பது கவனிப்பதற்கு சுவாரஸ்யமான ஒன்றாயிருக்கிறது. தம்முடைய ஆறு நாள் சிருஷ்டிப்பின் இரண்டாம் நாளில் தேவனுடைய செயல் அதிகபட்சம் தண்ணீரோடு சம்பந்தப்பட்டதாகவே இருந்தது. ஜலம் என்ற பதம் ஆதியாகமம் ஒன்று ஆறு ஏழு ஆகிய இரண்டு வசனங்களில் ஐந்து முறை உபயோகிக்கப்பட்டுள்ளது. தேவன் ஏன் இரண்டாம் நாளில் தண்ணீர்களை பற்றிய விஷயத்திலேயே தம் கருத்தார் கர்த்தார்வத்தை முற்றிலும் செலுத்தினார் என்று ஒருவர் வியக்கக்கூடும். சங்கீதம் அறுபத்தி ஒன்பது ஒன்று ரெண்டு பதினான்கு பதினைந்து ஆகிய வசனங்களிலிருந்து தண்ணீர்கள், நெருக்கங்கள், சோதனைகள், உபத்திரவங்கள் ஆகியவற்றை குறிக்கின்றன என்று நாம் அறிந்து கொள்கிறோம். ஜலத்தின் மத்தியில் வானம் என்று அழைக்கப்படும் ஆகாய விரிவை தேவன் வைத்தார். வானம் என்பதற்கு ஆதி ஆங்கில வேதாகமத்தில் பரலோகம் என்ற பதம் உபயோகிக்கப்பட்டுள்ளது. ஆகவே தேவ பிள்ளையே, ஜலங்கள் அல்லது கலகங்களின் மத்தியில் தேவன் நமக்காக ஒரு நகர் நரகத்தை அல்ல, ஒரு பரலோகத்தையே வைத்திருக்கிறார் என்பதை உணர்ந்து கொள்வது நமக்கு எவ்வளவு ஊக்கம் அளிப்பதாகவும் நம நம்மை பக்தி விருத்தி அடைய செய்வதாகவும் இருக்கிறது. இந்த வானம் ஒரு மூலையிலோ அல்லது ஜலத்தின் பக்கவாட்டிலேயோ அல்லது ஜலத்தின் கீழோ மேலோ இராமல் ஜலத்தின் மத்தியில் இருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதுபோலவே நம்மை சூழ்ந்து இருக்கும் தண்ணீர்கள் அல்லது கலக்கங்கள் மத்தியில் நாம் பரலோகத்தை அனுபவிக்கும்படியாகவே நம்முடைய அன்புள்ள தேவன் அவைகளை அவ்வப்போது நம் ஜீவியத்தில் அனுமதிக்கிறார். ஆகவே நான் ஆழமான நிலை நிலையாத ஜலத்திற்குள் வந்திருக்கிறேன், வெள்ளங்கள் என்மேல் புரண்டு போகிறது சங்கீதம் அறுபத்தி ஒன்பது ரெண்டு என்று கூக்குரலிடுவதற்கு பதிலாக நான் பரலோகத்துக்குள் வந்திருக்கிறேன், இங்கு மகிழ்ச்சி என்மேல் புரண்டு போகிறது என்று நாம் ஆர்ப்பரிக்கலாம். ஆமேன்.